omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பே சாயோடைய அடுத்த அவதாரம் வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடியவர்களுக்கு நிச்சயமா நல்ல எதிர்காலம் சாயப்பாவால் உருவாக்கப்படுகிறது. இத்தனை வருஷம் நாம கஷ்டப்பட்ட அத்தனையும் அறுவடை செய்யக்கூடிய காலம் இந்த காலம். உங்க வாழ்க்கையில நம்பிக்கையை ஏற்படுத்த நீங்க பல முயற்சிகள் எடுத்திருக்கலாம், அதுல தோல்வியும் அடைஞ்சிருக்கலாம், அதன் மூலமா விரக்தியும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை தோல்வி அடையாது. ஏன்னா கடவுளால் ஊட்டப்படக்கூடிய நம்பிக்கை உங்க மனதிற்கு. எப்படி அம்மா நமக்கு சாப்பாடு ஊட்டும் போது எவ்வளவு அன்பா எவ்வளவு அக்கறையா தான் குழந்தைகளுக்கு சாப்பாடை ஊட்டுறாங்களோ, அது போல சாயப்பா தன்னுடைய நம்பிக்கையை சாப்பாடு மாதிரி நம்மளுடைய மனசுக்குள்ள ஊட்டுறார். அதனால தான் சொல்றேன், இங்க ஏமாற்றம் இல்லை, தோல்வி இல்லை, வளர்ச்சி மட்டுமே. நல்லா பாருங்க, கேட்கிற ஒரு ஒரு பதிவும் உங்க மனசுல என்னமோ ஒரு விஷயத்தை விதைக்குது.
அந்த விதை தான் அறுவடை செய்யக்கூடிய காலம்னு இதை நான் சொல்றேன். தொடர்ந்து நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் பல விதமான மாற்றங்களும் நம்ம எந்த முயற்சியும் செய்யாமலே சாயப்பா இவ்வளோ தூரம் நம்மளை அவருடைய பாதுகாப்புல வச்சிருக்காருன்னா இன்னும் நாம முயற்சிகள் செய்யும் போது நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும் எப்படி இருக்குன்றத கொஞ்சம் யோகிச்சு பாருங்க. அப்ப நம்ம லைஃப் இங்க வெற்றியின் அடிப்படையில தீர்மானிக்கப்பட்டது. அப்போ இந்த வெற்றி எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னா, நம்ம என்னைக்குமே சாயப்பாவோட மனசுல நிறுத்தி எத்தனையோ துன்பத்தை ஃபேஸ் பண்ணி கடந்து இங்க வந்து நின்னதால இந்த வெற்றி தீர்மானிக்கப்பட்ட வெற்றியா அமைஞ்சிருக்குது. சில பேர் என்ன கேட்டாலும் சரி, அவங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் ஏறாது. அவங்க கொஞ்சம் மெதுவா வரட்டும், நாம கொஞ்சம் வேகமா போவோம். மெதுவா வரவங்களை நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கடவுள் பார்த்துப்பாரு. ஏன்னா நம்ம குடும்பத்துல நாம மட்டும் இப்படி இருக்கிறோம், இன்னும் நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருந்தாங்கன்னா நல்லா இருக்குமேன்னு நமக்கு தோணும்ல, அதை வச்சு சொல்றேன். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் உண்மையை புரிய வைப்பாரு சாயப்பா. உங்களுக்கு புரிய வச்ச மாதிரி அவங்களுக்கும் புரிய வைப்பாங்க. அது கொஞ்சம் நேரம் காலம் ஆகும். அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டாம். அவங்களோட ஒட்டுமொத்த பொறுப்பும் சாயப்பாவுது. நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பதிவா இருக்குது உங்க வாழ்க்கையில. இனிமே சும்மா காதுல கேட்டுட்டு இருக்கிறதுக்கு மட்டும் இங்க வரல, செயல். அந்த செயல்ல தான் ஒட்டுமொத்த கர்மாவும் அடங்கி இருக்குது.
அப்போ செயல் செய்கிற வெற்றி கிடைக்குமா அதை எதிர்பார்த்து செய்யாம செயல் செய்வது மட்டும்தான் எனக்கு கடவுள் அனுமதிச்சிருக்காரு. முடிவை எதிர்பார்க்கறதுல அவர் அனுமதிக்கல. அதனால அவருடைய குழந்தையா இருந்து நான் செயல் மட்டும்தான் செய்வேன். தோல்வி வெற்றி என்ன இனி தீர்மானிக்காது. எனக்கு வாக்குத்தத்தம் வச்சுக்கலாமா? தோல்வியோ வெற்றியோ இனி என்னை தீர்மானிக்காது. இதனுடைய உள் அர்த்தம் என்னன்னா, செயல்படுறதுக்கு மட்டும்தான். தோல்வி என்னை எந்த செயலையும் தடுத்து நிறுத்தாது. வெற்றியும் வெற்றி தான் அடைஞ்சிட்டுமேன்னு சொல்லி செயல் புரியதை நிறுத்த மாட்டேன். அதனுடைய கருத்து தான் தோல்வியோ வெற்றியோ எதுவும் என்னை தீர்மானிக்காது. நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய விளைவுகள் தான், அதாவது நம்மளுடைய செயல்களுடைய முடிவுகள் தான் இங்க கடும் விளைவுகளை ஏற்படுத்துது. அதை ஏற்படுத்தாம இருந்தா நம்ம செயல் புரிஞ்சுக்கிட்டே இருப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அன்னைக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சு, அதுல இருந்து உங்களால வெற்றி பெற முடியவில்லை. இது கரெக்டா இல்லையா? கமெண்ட். அப்போ அந்த விளைவுகள் உங்களுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்குச்சு. அதனால நாம விழுந்தது விழுந்தது போல இனி எந்த செயல்கள்ல ஏற்பட்ட வெற்றியும் சரி தோல்வியும் சரி என்னை எதுவும் செய்யாது, என்னை எதுவும் செய்யாது. அந்த இடத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இருங்க. உங்க வாழ்க்கையில அத்தனை வெற்றிகளும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டோ. நீங்க செயல் புரியக்கூடிய மனிதர்களா என்னைக்கு உருவாகிறீர்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில நல்லது அப்படின்றது உங்க பக்கம் திரும்பும், கெட்டதுன்றது உங்களை விட்டு விலகி போகும். ஸோ கடவுளுடைய குழந்தையா இருக்கிறதே இங்க பெரிய பாக்கியம். நல்லதை செய்யணும்னு நினைக்கிறதே கடவுள் கொடுத்த அருளால தான். அந்த அருளும் அந்த பாக்கியமும் அடைந்த குழந்தைகளா நாம இங்க இருக்கிறோம் அப்படின்னா சாய்பாவுக்கு நம்ம எவ்வளவோ நன்றிகளை சொல்லலான்றதை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
சாயிராம், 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 சாயிராம்,
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.